Please subscribe Sadhguru Sai Creations.
ஆண்களை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளில் முக்கியமாக அதிகமான வலி வேதனை தரக்கூடியதுன்னு பார்த்தோம்னா hydrocele, விரை வீக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த விரை வீக்கம் யாருக்கெல்லாம் எதனால் ஏற்படுது, இதை பற்றி ஒரு புரிதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் சொல்லலாம். ஃபஸ்ட்டு என்ன இன்ஃபெக்ஷனால் வந்திருக்கா, இல்லை அடிபட்டதுனால வந்திருக்கா, உள்ள நமக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நமக்கு hydrocele கம்ப்ளைண்ட் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஆண்களுக்கு இந்த உயிரணுக்கள் உற்பத்தியிலையும் நிறைய பிரச்சனை ஏற்படும். அங்கே இருக்கக்கூடிய நாளங்கள் எல்லாமே சுருண்டு சுருண்டு பல்ஜாய் வீக்கம் இருந்து காணப்படுறது. ஸோ அதிகமான ஃபீவர் வர்றது, பாடி டெம்பரேச்சர் அதிகமாகிறது, நெறிக்கட்டுதல் அப்படின்னு சொல்லுவோம். கிராயின் ரீஜியனில் தொடை இடுக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய லிம்ஃப் நோட்ஸ் எல்லாமே வீங்க ஆரம்பிக்கும். அடி வயிற்றுலையும் அதிகமான வலி இருக்கும். ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி hydrocele கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதில் வந்து சில மருந்துகளை அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய ஆண்களுக்கு விரைவீக்கம் இருந்துச்சுன்னா ஆரம்பத்தில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக தான் இருப்பாங்க, கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருவேளை இன்ஃபெக்ஷன் அதிகமாகும்போது தான் இது வேதனையே நிறைய தருதுன்னு சொல்லலாம். Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். ஆண்களை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளில் முக்கியமாக அதிகமான வலி வேதனை தரக்கூடியதுன்னு பார்த்தோம்னா hydrocele, விரை வீக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த விரை வீக்கம் யாருக்கெல்லாம் எதனால் ஏற்படுது, இதை பற்றி ஒரு புரிதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் சொல்லலாம். hydrocele ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய விரைப்பை அப்படின்னு சொல்கிறோம். ஸ்க்ரோட்டம், ஸ்க்ரோட்டஸ்குள்ள டெஸ்டிஸ், இதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்படும் பொழுது தான் நமக்கு அதில் வீக்கம் ஏற்படுது. பொதுவாக ஆண்களுக்கு இந்த விதைப்பை வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை விட கொஞ்சம் கம்மியாக தான் அதில் வந்து மெயின்டைன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். பாடி டெம்பரேச்சரோட one or two degree Celsius வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் அங்கே வந்து விந்தணுக்கள் உயிரணுக்கள் உற்பத்திக்கு அது சரியாக இருக்குன்றதுனால தான் பாடியை விட்டு தனியாக இருக்கிற மாதிரி நமக்கு இயற்கையிலே படைக்கப்பட்டிருக்கு. இதில் ஏதாவது நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை அடிபடுது, திடீர்னு ஏற்படக்கூடிய சில நோய் நிலைகள், மம்ஸ் மாதிரியான அம்மை நோய் பிரச்சனைகள் ஏற்படும் போதோ இன்ஃபெக்ஷன் ஏற்படுது, இல்லை பால்வினை நோய்கள் ஏதாவது ஏற்படும் போது இந்த மாதிரி சில காரணங்களால் விரை வீக்கம் அப்படின்ற பிரச்சனை ஏற்படுது. இந்த சின்ன குழந்தைகள்லாம் பார்த்தோம்னா சரியாக சொல்ல தெரியாது. விளையாடிட்டு இருக்கும்போது ஏதாவது அடிபடுது அப்படின்னா ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு ரொம்ப வீக்கம் இருக்கும், வலி இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதற்கான சிகிச்சைகளை எடுப்போம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த hydrocele விரை வீக்கம் அப்படின்றது ஃப்ளூயிட் கலெக்ஷனாக ஆரம்பிக்கிறோம். இந்த விதைப்பையை சுற்றி நம்ம அவுட்டர் லேயர் இருக்கு இல்லைங்களா, ஸ்கின் லேயர், இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த கேப்பில் வந்து நிறைய ஃப்ளூயிட் கண்டென்ட் வந்து சேர ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஃப்ளூயிடை மட்டும் ஃப்ளூயிடை மட்டும் சக் பண்ணி எடுப்பாங்க. அகைன் திரும்பவும் அது ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆக ஆரம்பிக்கும்.
இதற்கு முழுவதுமாக அந்த ஃப்ளூயிட் கலெக்ஷனே வந்து ஸ்டாப் ஆகிற மாதிரியான மருந்துகள் தான் எடுக்கணும். அப்போ தான் அது வந்து நிரந்தரமான ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். ஃபஸ்ட்டு என்ன இன்ஃபெக்ஷனால் வந்திருக்கா, இல்லை அடிபட்டதுனால வந்திருக்கா, உள்ளே நமக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நமக்கு ஹைட்ரோசில் கம்ப்ளைண்ட் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஆண்களுக்கு இந்த உயிரணுக்கள் உற்பத்தியிலையும் நிறைய பிரச்சனை ஏற்படும். பார்த்தோம்னா இந்த ஒலிகோஸ்பெர்மியா கண்டிஷனோ இல்லை எசோஸ்பெர்மியா கண்டிஷன் இது எல்லாமே ஏற்படுறதுக்கு இதுவும் ஒரு காரணம்னு சொல்லலாம். நிறைய ஆண்களுக்கு பார்த்தோம்னா ரெண்டு சைடும் ரெண்டு விதைப்பையுமே வீக்கம் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இன்னும் ஒரு சிலருக்கு ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ வீக்கம் இருக்கும். இந்த வீக்கம் ரொம்ப நாளாக இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே சின்ன சின்ன கட்டிகள் மாதிரியும் வர ஆரம்பித்து அதிகமான வலியை கொடுக்கும். சிலருக்கு வந்து ரொம்ப ஃபீவர் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த மாதிரி ஸ்க்ரோட்டம் என்லார்ஜ்மெண்ட் ஆக ஆகும்போதெல்லாம் ரொம்ப அதிகமான ஃபீவர் வருது, தொடக்கூட முடியாத மாதிரியான ரொம்ப ஸ்வெல்லிங் இருக்குது. ஸோ ஸ்க்ரோட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தோம்னா அந்த வெயின்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கண் கூட பார்க்க ஆரம்பிக்கலாம். இது வெரிகோசில் மாதிரியான ஒரு கண்டிஷன்னும் சொல்லலாம். வெரிகோசில்னா அங்கே இருக்கக்கூடிய நாளங்கள் எல்லாமே சுருண்டு சுருண்டு பல்ஜாய் வீக்கம் இருந்து காணப்படுறது. ஸோ அதிகமான ஃபீவர் வர்றது, பாடி டெம்பரேச்சர் அதிகமாகிறது, நெறிக்கட்டுதல் அப்படின்னு சொல்லுவோம். க்ராயின் ரீஜியனில் தொடை இடுக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய லிம்ஃப் நோட்ஸ் எல்லாமே வீங்க ஆரம்பிக்கும். அடி வயிற்றுலையும் அதிகமான வலி இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன், உயிரணுக்களை ஸ்பெர்ம் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கும் யூரின் பாஸ் பண்ணுறதுக்கும் அதிகமான வலி, வேதனை இது எல்லாமே தரக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி வீக்கம் இருக்கிறதுனால நடக்க முடியல, உட்கார்ந்து எந்திரிக்க முடியல, ஸோ எந்த ட்ரெஸ்ஸும் வியர் பண்ண முடியல, ஸோ அதிகமான வலி வந்து இதை கொடுக்க ஆரம்பிக்குது. ஒருவேளை இந்த மாதிரி நமக்கு ஹைட்ரோசெல் இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ளூயிட் சக் பண்ணி எடுத்தாலும் முழுவதுமான அதற்கான சிகிச்சைகளை நம்ம எடுக்கணும். சித்த மருத்துவத்தில் என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஹைட்ரோசெல் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதில் வந்து சில மருந்துகளை அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக நம்ம குளிக்கும்போது வெந்நீரில் குளிக்கக்கூடாது. வெந்நீரில் குளிச்சேன்னா ஆல்ரெடி நம்ம பாடி ரொம்ப உஷ்ணமாக இருக்கிறதுனால கூட இது ஏற்பட்டிருக்கலாம். அண்டவாதம் அப்படின்னு சொல்கிறோம். வாத நோய்கள் எண்பது வகையில் இதுவும் ஒரு வகையாக சித்த மருத்துவத்தில் சொல்கிறோம். அதான் அண்டவாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாத நோய்களை குறைக்கணும்னாலவே நம்ம ஆயில் அப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆயில் அப்ளிகேஷனாக எண்ணெயை வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுறது. இதற்கு முக்கியமாக பார்த்தோம்னா விளக்கெண்ணெயை பயன்படுது. அதே மாதிரி சில இலைகளை விளக்கெண்ணெயில் வதக்கி வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்பொழுது விரைப்பையில் வச்சு கட்டிக்கலாம். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஆமணக்கு இலையை பயன்படுத்தலாம். நொச்சி, தழுதாழை இலைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். இதை வந்து விளக்கெண்ணெய் விட்டு லேசாக வதக்கிட்டு இளம் சூடாக இருக்கும்போது வைத்து கட்டலாம். அதே மாதிரி தினமும் ஒரு நாளைக்கு பத்து போடுறது ரொம்ப அவசியம். வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா பச்சை பயிரை எடுத்துக்கலாம். இரவே இந்த பச்சை பயிரை ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சுட்டு காலையில் இதை அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அலோவேரா, அதாவது கற்றாழையோட ஜெல் இல்லைன்னா முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை பத்து மாதிரி விரை விரை விரைப்பை மேலே நம்ம அப்ளை பண்ணணும். ஸ்க்ரோட்டத்துக்கு மேலே இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை நாற்பத்தைந்து நிமிடங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணீர் விட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். சித்த மருத்துவத்தில் கிடைக்கக்கூடிய கழற்சி சூரணம் இருக்குது. இதை இன்டர்னலாக உள் மருந்தாகவும் எடுத்துக்கலாம். உள் மருந்தாக எடுக்கும்போது நெய்யோடு கலந்து காலை இரவு இரண்டு வேளையும் ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு இந்த கழற்சி சூரணத்தை நெய்யில் கலந்து எடுக்கணும். அதே மாதிரி வெளிப்பிரயோகமாக நம்ம பயன்படுத்தும் போது இந்த கழற்சி பருப்பு, அது உள்ள கொட்டை நல்லா ஹார்டாக இருக்கும். அதை உடைச்சிட்டு உள்ளே இருக்கிற கூடிய பருப்பை எல்லாமே நம்ம எடுத்து பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இதையுமே முட்டையோட வெள்ளைக்கரு மஞ்சள் பொடியோடு சேர்த்து முட்டையோட வெள்ளைக்கருவில் கலந்து நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தினமும் இதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னா நமக்கு உள்ள இன்ஃப்ளமேஷன் இருக்கா இல்லை வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் இதற்கு ஏற்ற மாதிரியான மருந்துகள் எடுக்கணும். இன்ஃபெக்ஷன் இருக்கும் பட்சத்தில் இதில் வந்து நெருஞ்சில், நீர்முள்ளி இது எல்லாமே ரெண்டுமே சேர்த்து கஷாயம் குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூன்று வேளை இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரணும். இதில் வந்து கல்நார் பற்பம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. மருத்துவர் அறிவுரைப்படி இந்த மருந்தை எடுத்துக்கலாம். இந்த கஷாயத்தில் இந்த மருந்தையும் சேர்த்து கல்நார் பற்பம் அப்படின்ற பெருமருந்தும் சேர்த்து ஒரு நாளைக்கு மூன்று வேளை நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா அதற்கேற்ற மாதிரி சிகிச்சைகளும் எடுக்கணும். உணவு முறையில் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், புளி சேர்க்காமல் சாப்பிடணும். நிச்சயமாக எண்ணெய் குளியல் எடுக்கணும். ஸோ நம்ம பாடி ரொம்ப ஹீட் ஆகாமல் இருக்கும்போது தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமாக முருங்கைப்பூ இதற்கு பயன்படுத்தலாம். முருங்கைப்பூ பவுடரு கடையிலே கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து இதை ஒரு கிளாஸ் பாலில் கலந்து கலந்து கொஞ்சம் பாயில் பண்ணணும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவு ஜாதிக்காய் பொடி சேர்த்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து டெய்லி நைட்டில் இரவு நேரத்தில் இதை குடிச்சிக்கிட்டே வரணும். குடிச்சிக்கிட்டே வரும்போது இந்த விரை வீக்கம் அப்படின்ற பிரச்சனை குணமாகும். நிறைய ஆண்களுக்கு விரை வீக்கம் இருந்துச்சுன்னா ஆரம்பத்தில் ரொம்ப கேர்லெஸ்ஸாக தான் இருப்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருவேளை இன்ஃபெக்ஷன் அதிகமாகும்போது தான் இது வேதனையே நிறைய தருதுன்னு சொல்லலாம். ஒருவேளை எனக்கு வந்து hydrocele இருக்குன்னா எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கணுன்றதும் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். சித்த மருத்துவத்தில் இதை முழுவதுமாக குணப்படுத்த முடியும். இயற்கையான வழியில் இதை குணப்படுத்திக்கலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.